வணக்கம் இது வனி சேல்ஸ் கிளிநொச்சி ஜெயந்தி நகர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆட்டோ ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது இது வந்து பஜாஜ் ஆட்டோ ஒரு பச்சை கலர் ஆட்டோ ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஏ பி எழுபத்தி ஏழு சைபர் நாலு நல்ல வளத்துடன் ஒரு அற்புதமாக இருக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் டயர் வளங்களாக இருக்கட்டும் ஆட்டோனுடைய பொடி வளங்களாக இருக்கட்டும் உள்ளுக்குள்ளே ஆட்டோவினுடைய சீட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான முறையில் வந்து அமைஞ்சிருக்குது ஆட்டோவுக்கு மேலதிகமான அழகு வேலைப்பாடுகளும் வந்து பாத்தீங்கன்னு செய்யப்பட்டிருக்குது பாருங்க சீட்டினுடைய அமைப்பு உள்ளுக்களை வந்து மிக அற்புதமா இருக்கு கருப்பு கலர்ல வந்து வந்து கவர் பண்ணி மிக வித்தியாசமான முறையில வந்து சீட்டும் வந்து அமைத்திருக்கிறார்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆட்டோனுடைய மேல் பகுதிகளும் வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில வந்து கவர் பண்ணி செய்யப்பட்டிருக்குது உங்களுக்கு அது பார்க்கும்போது விளங்கும் ஆட்டோனுடைய முன்பகுதி அதாவது அச்சுலெட்டர் கிளச் பகுதியா இருக்கட்டும் அல்லது முன்னுக்கு மோனிச்சல் பகுதியில் இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் புதிதாக வந்து அப்படியே ஒரிஜினல் பெயிண்டோடயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது ஆட்டோனுடைய பொடி பெயிண்ட் வளங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான முறையில் ஒரிஜினல் பெயிண்டோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது அப்படியே நாங்கள் பின்பகுதியை வந்து ஆட்டோனுடைய பின்பகுதியையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுன்னு பாருங்க மிக நேர்த்தியான முறையில் வந்து உண்மையாலுமே வந்து இந்த ஆட்டோ வந்து அமைஞ்சிருக்குது இந்த ஆட்டோவை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னு சொன்னா நீங்க வந்து லீசிங் வசதி செய்து கூட எடுத்துக்கொள்ள முடியும் ரெடி காசுக்கு எடுக்க முடியாட்டி நீங்கள் வந்து லீசிங் வசதியை எடுத்துக்கொள்ள முடியும் அதுக்குரிய அந்த வேலைகளையும் வந்து அந்த உரிமையாளர் உங்களுக்கு செய்து தருவேன் இதுல நான் உரிமையாளருடைய நம்பர் உங்களுக்கு தாரன் நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி நீங்கள் வந்து இந்த ஆட்டோ வந்து எடுத்துக்கொள்ளுங்க இந்த ஆட்டோனுடைய விலைகள் சம்பந்தமான விவரங்கள் முழுமையான விவரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உரிமையாளர் விளக்கங்கள்லானதுல காரணம் அந்த விளக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்தி இந்த ஆட்டோவை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் இது போன்று உங்களுடைய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் ஆட்டோ அல்லது ஹயர்ஸ் வாகனங்களாக இருந்தாலும் சரி அல்லது மோட்டர் பைக்காக இருந்தாலும் சரி அல்லது ஆஹ் வேற எந்த ஒரு வாகனங்களாக இருந்தாலும் சரி என்னுடைய இந்த வன்னி சேல்ஸ் என்கின்ற யூடியூப் தளத்தின் ஊடாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும் இதில் விளம்பர தொடர்புக்குன்னு சொல்லி என்னுடைய நம்பர் உங்களுக்கு தாரன் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களையும் வந்து நல்ல முறையில் வந்து விட்டு தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் மறக்காம வன்னி சேல்ஸ் என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்